தமிழ் இணையவழித் தேர்வு வலைவழி தேர்வாளர்களுக்கு இனிய வணக்கம். தமிழ்மொழி இலக்கிய திறனாய்வு தேர்வு 19/10/2024 அன்று நடைபெற உள்ளது. அத்தேர்வுக்கு பயன்படும் வகையில் வினாக்கள் உருவாக்கப்பட்டு தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. முதல் 4 இயலுக்கான காணொளி உருவாக்கப்பட்டு தேர்வுகள் நடத்தப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கு பயன்படும் வகையில் ஐந்தாம் இயலுக்கான வினாக்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. தேர்வுக்கான இணைப்பில் சென்று மாணவர்கள் தேர்வினை எழுதலாம். தேர்வுக்கான இணைப்பு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. தேர்வினை எழுதி மாணவர்கள் பயனடையுங்கள். வாருங்கள், தேர்வு குறித்த முழு விவரங்களை காணொளியில் விரிவாக பார்ப்போம். 10ஆம் வகுப்பு ஐந்தாவது இயலில் இடம்பெற்றுள்ள வினாக்கள். மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் எந்த இயலில் பயன்படுத்தியுள்ளார்? சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலைச்செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்ற பாடலை பாடியவர்? தோன்றும் அளவு ஊறும் நீர் போல கற்கும் அளவு அறிவு சுரக்கும் என்று குறிப்பிடும் நூல்? வேறுபட்டதை தேர்வு செய்க. சொல்லேர் உழவனுக்கு கவரி வீசிய வில்லர் உழவன் யார்? யாப்படி பலவின் கோப்பிடை மொழிகளை ஏற்புடை இசைப்பது டேஷ் பொருள்கோளாகும். வடமொழி கதைகளை தழுவி படைக்கப்பட்ட காப்பியங்களில் வேறுபட்டதை கண்டறிக. உனக்கு படிக்கத் தெரியாது என்ற நூலின் ஆசிரியர்? கலைச்சொல்லை பொருத்துக. வினா எத்தனை வகைப்படும்? பரஞ்சோதி முனிவர் பற்றிய தவறான கூற்றை தேர்வு செய்க. காடனுக்கும் கபிலனுக்கும் இலக்கண குறிப்பு தருக. சொல்லும் பொருளும் பொருத்துக. கபிலரின் நண்பர். சதாவதானி என்னும் பட்டம் பெற்றவர். கீதாஞ்சலி என்னும் கவிதை நூலிற்காக நோபல் பரிசு பெற்றவர் யார்? மகாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்னும் சின்னமனூர் செப்பேடு குறிப்பு உணர்த்தும் செய்தி. அருளை பெருக்கி அருவை திரித்து மருளை அகற்றி மதிக்கும் தெருளை என்ற இவ்வடிகளில் குறிப்பிடப்படுவது எது? எக்ஸிபிஷன் என்ற சொல்லின் மொழிபெயர்ப்பு. புதிய நம்பிக்கை என்னும் சிறுகதையில் வரும் மேரியின் ஆசிரியர். சுட்டுவிடை, மறைவிடை, நேர்விடை இம்மூன்றும் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாடியவர் யார்?
ஆசிரியரின் டைரி என்னும் நூலை தமிழில் எழுதியவர்? மற்றையது நோக்காது அடிதோறும் வான்பொருள் அற்று அற்று ஒழுகும் அஃது டேஷ் பொருள்கோளாகும். கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை என்று குறிப்பிடும் நூல் எது? இவ்வாறு வினாக்கள் இடம்பெற்றுள்ளது. மாணவர்கள் தேர்வுக்கான இக்காணொலியை அனைவருக்கும் பகிருங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த தேர்வில் சந்திப்போம்.